கல்யாணம் ஆணும் பெண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு பேர் தான் இல்லற வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நிறைய பேருக்கு நல்லபடியாக அமையறதில்லை. நிறைய பேருக்கு திருமணம் அப்படின்ற வாய்ப்பே பக்கத்தில் வராமல் தள்ளி தள்ளி போகுது. மனதிற்கேற்ற வாழ்க்கை துணை அமைய ஒரு அற்புத மந்திரம் இருக்குது. திருமணம் அப்படின்றது ஒரு தெய்வீக உறவு. அதனால தான் ஆலயங்களில் நம்மளுடைய தெய்வங்கள் தம்பதி சமயதரா பக்தர்களுக்கு காட்சி தராங்க. ஆனால் நிறைய பேருக்கு திருமணம் தள்ளி போய்கொண்டே இருக்குது. காரணமே தெரியாது. ஆனால் பொண்ணு பார்க்க வருவாங்க, இல்லை பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளையை வேண்டான்னு சொல்லி அனுப்புவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வாழ்க்கையில் சந்திச்சிருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு திருமணம் சுலபமாக கைகூடி வர ஒரு அற்புதமான மந்திரம் இருக்குது. அதை தான் காத்யாயினி மந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. காத்யாயினி பராசக்தி தேவியோட அம்சமானவங்க. அவங்கள நினச்சி இந்த மந்திரத்தை தினமும் 27 முறை சொல்லி வந்தீங்கன்னா நிச்சயமாக மனதிற்கு ஏற்ற, உங்களுக்கு மனதுக்கு பிடிச்ச, ஏன் சிலர் காதல் கூட செய்வீங்க, அந்த காதலர்களையே திருமணம் செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். அதை கிடைக்க வைக்க இந்த மந்திரத்துக்கு சக்தி இருக்குது. ரெண்டு மந்திரம் இருக்குது. உங்களுக்கு எது எளிதாக சொல்ல முடியுமோ அதை தினமும் 27 முறை காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்கிற அம்பாள் படம், எந்த அம்பாளாக வேணாலும் இருக்கலாம், இருக்கங்குடி மாரித்தாயி, கோமதி தாய், மீனாட்சி, காமாட்சின்னு எந்த அம்பாள் படம் உங்கள் வீட்டில் இருந்தாலும் குளித்து முடித்து அதுக்கப்புறம் பயபக்தியோடு போய் தீபதூப ஆராதனைகளை காட்டிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட ஒரு நாளைக்கு 27 முறை சொல்லணும். முதல் மந்திரம் ஹே கௌரி சங்கர் அர்த்தங்கி யதாத்வம் சங்கர் பிரியா ததாமாம் குரு கல்யாணி காண்டகம் சுதுர்லபம். மறுபடியும் சொல்கிறேன். ஹே கௌரி சங்கர் அர்த்தங்கி யதாத்வம் சங்கர் பிரியா ததா மாம் குரு கல்யாணி காண்டகம் சுதுர்லபம். இதை 27 முறை தினமும் சொல்லணும். அடுத்த மந்திரம் காத்யாயினி மகாதேவி மகாமாயே மகேஸ்வரி நந்தகோப சுதீம் தேவி பதிமே ததுமர் ஹசி சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்ப கே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
இந்த இரண்டு மந்திரங்களையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்து மனதிற்கேற்ற வாழ்க்கை துணையை அடையலாம். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லணுமா? எங்களால் தினமும் சொல்ல முடியாதே, என்ன பண்ணுறது, அவசர அவசரமாக நாங்கள் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா வெள்ளி செவ்வாய் இந்த இரு நாட்களில் நீங்கள் சொல்லலாம். அதுவும் காலையில் எழுந்து குளித்து தீபதூப ஆராதனைகளை அம்பாள் படத்து முன்னாடி காட்டி விளக்கேற்றி வச்சு 108 முறை சொல்லணும். வெள்ளி செவ்வாய் மட்டும் சொல்கிறவங்க 108 முறையும் முழு நம்பிக்கையோட உங்கள் மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்ற வேண்டுதலை வைத்து விட்டு சொல்லுங்க. அதே மாதிரி இதை சொல்லும்போது அம்பாளுக்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியமாக ஏதாவது வைக்கலாம். காலையில் என்னங்க சமைக்க முடியும் நெய்வேத்தியமாக அப்படின்னு சொன்னீங்கன்னா வாழைப்பழம் கூட வச்சு நீங்கள் வணங்கலாம்.